உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருந்து பல பிரச்சனைகளால் அதை அடைய முடியாமல் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. Welcome to our rocking lifestyle. ஒரு கதையில இருந்து ஆரம்பிக்கலாம். சின்ன கதை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்து உள்ளது. ஒரு ஊரில் துப்பாக்கி சுடும் போட்டி நடந்தது. ஒருத்தர் ஒரே ஒரு தடவை சுட்டாரு, இன்னொருத்தர் 10 தடவை துப்பாக்கியால் சுட்டாரு. ஆனால் பரிசு என்னவோ ஒரு வாட்டி துப்பாக்கி சுட்டவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. உடனே 10 தடவை துப்பாக்கியால் சுட்டவர் பரிசு கொடுத்தவர்கிட்ட போய் சண்டை போட்டார். போட்டியை நடத்தினவர் சொன்னாராம், தம்பி நீ 10 தடவை சுட்டாலும் மைய புள்ளியை சுற்றி இருக்கிற வட்டத்தை தான் சுட்டிய ஒழிய மைய புள்ளியை சுடவே இல்லை. ஆனால் அவன் ஒரு தடவை சுட்டாலும் மைய புள்ளியிலேயே சுட்டான், அதனால தான் அவனுக்கு பரிசுன்னு சொன்னார். இப்போவே உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். குறிக்கோள் அடைகிறதுக்கான முயற்சிகள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்குமே பாருங்கள். இந்த கதையை போல தான் நாம் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை, அதில் எத்தனை வேலை நம்ம குறிக்கோளை நோக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்மளோட குறிக்கோளை அடைய நாம் எடுக்கிற முயற்சி அப்படிங்கிறது ஒரு ஸ்டாம்பு போல் இருக்கணும். இந்த ஸ்டாம்பு பார்த்தீங்கன்னா அந்த கடிதம் எங்கே போய் சேரணுமோ அங்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்குமே கடிதத்தோடவே ஒட்டி தான் இருக்கும். அது மாதிரி நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நானாக இருந்தாலும் சரி, நம்ம குறிக்கோள் எதுவோ அது தொடர்பான வேலையில தான் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாமல் டிஸ்டர்ப் ஆகி வேற எதுலையாவது நம்ம கவனம் போச்சுன்னா ஸ்டாம்பு நீக்கப்பட்ட செல்லா கடிதம் மாதிரி ஆயிடும் நம்ம நிலைமை. ஸோ ஒரு விஷயத்தை அல்லது குறிக்கோளை கையில் எடுத்துக்கிட்டு அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் முடிக்கிறதுக்கான டிப்ஸை தான் வெறும் 4 4 ஸ்டெப்பில் ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸ்டெப் 1, முதல்ல உங்கள் குறிக்கோளையும் அது சார்ந்த செயல்களையும் ஒரு ஃபோக்கஸ்குள்ளே கொண்டு வர்றது. பொதுவாக துப்பாக்கியில் சுட குறிப்பாக்கும் போது இதை செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டார்கெட்டை சுற்றி இருக்கிற இடங்களை அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்குள்ளே கொண்டு வருவாங்க. அதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸுக்குள்ளே போயிடுச்சுன்னா நம்ம கண்ணுக்கு நம்மளோட டார்கெட் மட்டும்தான் தெரியும். டார்கெட் அடைகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மாதிரி உங்கள் குறிக்கோளுக்கு எந்தெந்த வேலையெல்லாம் உதவுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ்குள்ளே வச்சுக்கோங்க. ஸ்டெப் 2, நேரம் ஒதுக்குதல். ஒரு நாளையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் நீங்கள் உங்கள் குறிக்கோளை அடைகிறதுக்கான செயல்பாடுகளுக்கு நேரத்தை ஒதுக்குறது. எந்த தடை வந்தாலும் அதை மீறி குறிக்கோள் சார்ந்த செயலை மட்டும் செய்கிறது. ரொம்ப ரேராக ஒரு முக்கியமான வேலை வரும்போது முடிஞ்ச வரைக்கும் 2 விஷயம் பண்ணுங்க. ஒன்று, ஒரு பேக்கப் டைம் மாதிரி பயன்படுத்துங்க, அல்லது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற டைமை ரீஅரேஞ்ச் பண்ணுறது பெட்டர். உதாரணத்துக்கு சாயங்காலம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க.
இதில் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக உங்களோட டைமை செலவு பண்ண வேண்டி வருது. இப்போ நீங்கள் டைமை கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறது பெட்டர். அதாவது குறிக்கோளுக்கான செயல்களை செய்யும் டைமை மட்டும் மாற்றிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அந்த செயல்களை தினமுமே செய்யணும். ஸ்டெப் 3, ஒரு டைரி எடுத்து தினமும் நீங்கள் உங்கள் குறிக்கோளை அடையிறதுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டி செய்தீங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும். என்னடா இது பட்ஜெட் போடுற மாதிரி இதையும் எழுதணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நாம் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளை சக்ஸஸ் நோக்கி கொண்டு செல்லும். அதில் இந்த எழுதுகிற பழக்கமும் ஒன்று. இந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை குறிக்கோளை நோக்கி நகர்த்திக்கிட்டே வரும். ஸோ மறக்காமல் நோட் வாங்கி நோட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஸ்டெப் 4, இந்த 3 ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணுறது கூடவே இந்த 3 கமிட்மெண்ட்ஸையும் கிரியேட் பண்ணிக்கணும். நம்பர் 1, நான் எதை செஞ்சாலும் பெஸ்ட்டாக தான் செய்வேன். நான் ஒதுக்கி வச்சிருக்கிற டைமில் நான் செய்கிற செயலை எவ்வளவு நல்லா செய்ய முடியுமோ அவ்வளவு நல்லா செய்வேன். நம்பர் 2, ஏற்கனவே உங்களுக்கு எது நல்லா வருதோ அதையும் தாண்டி ஒருபடி மேலே அதிகமாக கற்றுக்கிட்டு அதிகமாக எஃபிஷியண்ட்டாக ஒரு செயலை பண்ணுறது. நம்பர் 3, உங்கள் குறிக்கோளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாளி, உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வரணும். இந்த உணர்வு வந்தாதான் சுற்றி 1000 விஷயம் நடந்தாலும் அந்த 1000த்துக்கு மேலே பழிய போடாமல் நம்மளால் என்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரும். இந்த 4 விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செயலில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க, குறிக்கோளுக்காக புதுசாக முயற்சி பண்ணுங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க, கமிட்மெண்ட்டாக இருங்க. இப்போ இந்த வீடியோவை இது வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கலாம், இதையெல்லாம் சொல்கிறது ஈஸி, செய்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அப்படின்னு. உண்மைதான், இதில் நிறைய கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நான் இப்போ சொல்ல போகிற 6 விஷயங்கள் தான் காரணம். அந்த 6 விஷயங்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்குமே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பர் 1, எல்லாமே முக்கியம், அதனால் எல்லாத்துக்குமே சம பங்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது. அதாவது சில பேர் இப்படி சொல்லுவாங்க, வேலை முக்கியம், குடும்பம் முக்கியம், ஹெல்த் முக்கியம், பேஷனும் முக்கியம், எல்லாமே முக்கியம், அதனால எல்லாத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சூழ்நிலைகளை பொறுத்து ஏதாவது 1-2 விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமான கவனத்தை கொடுக்க வேண்டிதான் இருக்கும். எக்ஸாம் நடக்கும்போது படிப்பில் தான் கவனம் செலுத்த முடியும். குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா குடும்பத்து மேலே தான் கவனம் செலுத்த முடியும். ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது அதில் மட்டும்தான் கவனம் செலுத்த முடியும். இது இல்லாமல் எல்லாமே முக்கியம்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்தால் குழப்படியான ஒரு நிலை வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், எல்லா விஷயத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்தே தீருவேன்னு இருக்காமல் நம்மளால் குறிக்கோளை அடைய முடியாத நிலைமை தான் வரும். Number 2, multi tasking. நம்மள நிறைய பேர் மல்டி டாஸ்கிங் பண்ணுறது தான் ஒரு சிறப்பான திறமை அப்படின்னு கரெக்டாக தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் மல்டி டாஸ்கிங் தான். அது எல்லாருக்குமே வர்றதில்ல. சில விஷயங்களை மல்டி டாஸ்கிங்குள்ளே கொண்டு வர்றது ரொம்பவுமே கஷ்டம். பட் நம்ம இது தெரியாமலேயே நம்மளை நிறைய பேர் மல்டி டாஸ்கிங் பண்ணுறதுக்குள்ளே நம்மளை தள்ளுறோம். அரையும் குறையுமா நிறைய வேலைகளை செஞ்சு முக்கியமான வேலைகளை இழுத்தடிக்கிறோம். நம்பர் 3, டிசிப்ளின். நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, டிசிப்ளினை தவறவே விடக்கூடாதுன்னு. ஆனால் சில சமயங்களில் இந்த டிசிப்ளின் தவறுறது ஓகே தான். இது தெரியாமல் நம்மள நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம டிசிப்ளின்ல இருந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஏற்பட்டாலும் ஐயையோ நம்ம தவற விட்டுட்டோமே தவற விட்டுட்டோமேன்னு நினச்சி புலம்புறோம். இந்த குழப்பம் மறுபடியும் மறுபடியும் அந்த டிசிப்ளினுக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் கொடுக்குது. Number 4, work life balance. சில சமயம் வேலைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும், சில சமயம் தனிப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும். இதுதான் சாத்தியமான உண்மை. அதை விட்டுட்டு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறேன்னா ரெண்டுலேயுமே பேலன்ஸ் தவறி போயிடும், முக்கியமான வேலைகளை செய்ய முடியாமல் போயிடும்.
நம்பர் 5, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு பழமொழி பேசிக்கிட்டு எல்லாத்தையும் தலையில் தூக்கி போட்டுக்கிறது. பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி 5 லிட்டரு தான். அது 5 லிட்ரு தான் தாங்கும். அதுக்கு போய் மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லிட்டு நான் 6 லிட்டரு பெட்ரோல் ஊற்றுவேன்னு நின்னா அது எந்த விதத்துலையும் சாத்தியம் இல்லாதது மட்டும் இல்லாமல் முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஆனால் இங்கே நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. தன்னால் முடியும்னு சொல்லி எல்லா வேலைகளையும் தலையில் தூக்கி போட்டுக்குவாங்க. அல்லது உன்னால் முடியும் முடியும்னு சொல்லி வேற யாராவது அவங்க தலையில் வேலையை கட்டிடுவாங்க. விளைவு, அவங்க குறிக்கோளுக்கான வேலையை பார்க்க முடியாமல் போயிடுவாங்க.
நம்பர் 6, பெருசுனாலே பயங்கரமாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறது. நான் சில சமயம் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன், காரியம் பெருசாக இருந்தால் வீரியமும் பெருசாக தான் தேவைப்படும் போல, பெரிய பெரிய குறிக்கோளுக்கு பெருசாக எஃபோர்ட் போட வேண்டி இருக்கும் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த குறிக்கோளையே கைவிட்டது கூட உண்டு. ஆனால் உண்மை அப்படி கிடையாது. பல நேரங்களில் குறிக்கோள் பெருசாக இருக்கலாம், ஆனால் அதை அடைய நாம் பண்ண வேண்டிய காரியங்கள் சாதாரணமாகத்தான் இருக்கும். இது தெரியாமல் தான் நம்மள நிறைய பேர் குறிக்கோளை கோட்டை விட்டுடுறோம், அதில் இருந்து விலகுறோம். இப்போ புரியுதா உங்கள் டார்கெட்டை அல்லது உங்கள் குறிக்கோளை அடைய விடாமல் எதெல்லாம் தடுக்குது அப்படின்னு? உங்களால் பல காரணங்களால் குறிக்கோளை நோக்கி நகர முடியாமல் போயிருந்தாலும் இனி நகர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை இந்த வீடியோ கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மாதிரி உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.